Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
கரகாட்டக்காரன் படம் பார்த்தீங்களா?
பார்த்துட்டேன்.
அதில் ஒரு ஃபேமஸ் காமெடி ஞாபகம் இருக்குல்ல?
சொல்லுங்க. பல வசனம் அதில் ரசிக்க தகுந்த வசனங்கள்.
இல்லை, வாழைப்பழ காமெடி மறக்க முடியாது.
முடியாது.
ஆமாம், ஆனால் அந்த காமெடிக்கு நான் அப்புறமா வரேன். அதுக்கு முந்தி சில கேள்விகள் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த காமெடியை கனெக்ட் பண்ணால் தான் சரியாக இருக்கும். எங்கள் கூட்டணிக்கு ஒரு பிரதானமான கட்சி வரப்போகிறது அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதிமுகவை நோக்கி ஒரு பிரதானமான கட்சி என்றால் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழலில் ரெண்டு விஷயந்தான். பாஜக ஆல்ரெடி அவங்க கூட்டணியில் இருக்குது. வரமாட்டேன் என்று சொல்கிற ஒரு கட்சி விஜய் கட்சி. பாஜக இருக்கிற அணியில் நான் வரமாட்டேன் சொன்ன கட்சி ஒரு பிரதானமான கட்சியாக, அது அன்டெஸ்டடாக இருந்தாலும் சொல்லக்கூடிய கட்சி அது. அடுத்து திமுக கூட்டணியில் இருக்கிற காங்கிரஸ் கட்சி. இப்போ எந்த கட்சி எங்கள் கூட்டணி நோக்கி வரும் என்று சொல்கிறார்?
அவர் பயன்படுத்தின வார்த்தை பிரதானமான கட்சியா பிரமாதமான கட்சியான்னு ஒரு குழப்பம் இருக்கு. ஒருவேளை நான் பார்த்த கார்டு தப்பு.
சரி சரி, பிரமாதமாகவோ இல்லை பிரதானமாவோ ஏதோ வச்சுக்க.
ஏன்னா பிரமாதமான கட்சின்னு அவர் சொன்னால் கொஞ்சம் எக்ஸைட் ஆகி சொல்கிறாருன்னு அர்த்தம். அப்படிதான் நான் எடுத்துக்குவேன். பிரமாதமான கட்சி அப்படின்னா எக்ஸைட் ஆகிற அளவுக்குனா காங்கிரஸ் ஒன்றும் திமுக கூட்டணி உடையுது உடஞ்சிடுச்சுங்கிறதுக்கான அடிப்படை முகாந்திரத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ள காங்கிரஸ் வந்தால் அவர் அந்த இடத்துல பிரதானமாக இருந்தாலும் சரி பிரமாதமாக இருந்தாலும் சரின்னு அதை சொல்லலாம். அதுக்கான வாய்ப்பு குறைவு, ரொம்ப குறைவு. ஏன்னா தேசிய அரசியலையும் மனசில் வச்சு தான் ராகுல் முடிவெடுப்பார். இங்கே பிஜேபியில் எப்படி அண்ணாமலை தொடங்கி நயினார் நாகேந்திரன் வரைக்கும் எல்லாமே அமித்ஷா தான் மேலிடம் சொல்கிறாங்களோ அது காங்கிரஸ் கட்சிக்கும் பொருந்தும். செல்வ பெருந்தகை தனித்து முடிவெடுக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியில் வந்து ராகுல் ஒதுங்கிட்டா கூட, மல்லிகார்ஜுன கார்கே தான் தேசிய தலைவராக இருந்தால் கூட முடிவை ராகுல் தான் எடுக்க போகிறார், சோனியா குடும்பம் தான் எடுக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னும் ரெண்டு இருக்குது. நீங்கள் ஒரு ரெண்டு தான் சொன்ன, மொத்தம் 3ல காங்கிரஸ் விட்டுறேன், இது இல்லாமல் இன்னும் ரெண்டு இருக்குது. அடுத்தது அவருடைய இவ்வளோ எக்ஸைட் ஆகிறத பார்த்தா விஜய் கட்சியை தான் மனசில் வச்சு சொல்கிறான் தான் நான் சொல்லுவேன். அப்போ தான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற போது அவருக்கு எழுற அந்த அந்த மலர்ச்சி இருக்குல்ல, அது வந்தால் நம்ம ஜெயிச்சு போடலாம் அப்படிங்கிற மாதிரி விஜய் கட்சியை தான் நினைக்கிறாருன்னு தோணுது. மூணாவது வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சி. அதுக்கு அவ்வளோ எக்ஸைட் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இன்னும் அப்பா பையன் சண்டையே தீரலை. அப்படியே வந்தாலும் அது நமக்கு வெற்றி பெற அளவுக்கு உதவுமா, வலுவான ஒரு கடுமையான போட்டியை ஏற்படுத்துறதுக்கு அது பயன்படும். வட மாவட்டங்களில் தெற்கையும் டெல்டாலையும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் விஜய் வந்தார்னா த்ரூஅவுட் தமிழ்நாடு, நாகப்பட்டினம், கிருஷ்ணகிரி, திருவள்ளூர், கன்னியாகுமரி இந்த 4 எல்லையிலையும் ஒவ்வொரு தொகுதியிலையும் தனக்கென ஒரு செல்வாக்கை வச்சிருக்க சினிமா நடிகர், பிரபலமான நடிகருங்கிற அந்த அடிப்படையில் கொள்கை என்னன்னு என்ன அவரும் தெளிவாக சொல்லலை, என்ன மக்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஸோ அந்த அடிப்படையில் எல்லா இடங்களிலும் செல்வாக்கு வச்சிருக்கிற விஜயை மனசில் வச்சு தான் எடப்பாடி அப்படி சொல்லியிருப்பாருன்னு தோணுது. அந்த விஜய் சமீபத்தில் நடந்த செயற்குழுல ஒரு சிறப்பு தீர்மானத்தை போட்டு விஜய் தான் முதலமைச்சர் கேண்டிடேட்னு அறிவிச்சிட்டாங்க. அரசியல்வாதிகளுடைய பேச்சை நான் எப்பயுமே நம்ப மாட்டேன். விஜய் அதுக்கு விதிவிலக்கு அல்ல. ஆனால் விஜய் மாதிரியான யாருமே சரியில்லைன்னு சொல்லிட்டு வர்றபோது அந்த முதல் தேர்தல்லையாவது சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு அவரை நோக்கி வரணும்னு நினைக்கிறவங்க விரும்புவாங்க. 2 கோடி பேர் விஜயை ரசிக்கிறவங்க இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு 50 லட்சம் பேர் ஓட்டு போடுற அளவுக்கு கூட தயாராக இருப்பான். நான் மறுக்கவே மாட்டேன். ஓட்டு போட்டலாம், கட்சியில் சேர்றானோ இல்லை, விஜய்க்கு என் ஓட்டுன்னு சொல்லுவான். கட்சி பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது. அந்த மாதிரியால் விஜய்க்கு ஓட்டு போட தயாராக இருக்கிறான்ல. அந்த 50 லட்சம் பேரை தன்னை நோக்கி வர வைக்கணும்னா முதல் தேர்தலில் மட்டுமாவது குறைஞ்சபட்ச நேர்மையோடு விஜய் நடந்துக்கணும். இல்லாட்டி அவருடைய அரசியல் வாழ்க்கை அதோட முடிஞ்சு போயிடும். அவர் நினைக்கிற மாதிரிலாம் இப்போ வரப்போகிற காலங்கள் இருக்காது. வர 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 சவால்கள் நிறைஞ்ச உலகமாக இருக்குது. என்ன சார் சொல்கிறாங்க சார், அப்புறம் மாற்றிக்கிறாங்க சார். நேற்றுக்கு ஜூலை 16 ராமதாஸ் 5 சத்தியங்களை செய்த நாள்னு நேற்று ஒரு கார்டு பார்த்தேன். ஏதாவது ஒரு சத்தியத்தை அவர் காப்பாற்றினாரா? ஆனாலும் சக்ஸஸ்ஃபுல் லீடராக இருந்தார், கட்சியாக இருந்தார், அமைச்சரவையில் இடம் பெற்றார், எல்லா சுகபோகங்களையும் அனுபவித்த கட்சி. அந்த 5 சத்தியங்களை மீறிய பிறகு. ஆனால் இனிமேல் வரப்போகிற காலம் இருக்குல்ல, கொஞ்சம் இளைஞர்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது விஜயை கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்ம தீர்மானம் போடுவோம், டிசம்பர்ல எல்லாம் மறந்துடுவாங்க, ஜனவரியில் போய் சேர்ந்துக்கலான்னு அவர் நினைச்சாருன்னா, நான் இப்பவும் சொல்கிறது வெற்றி கூட்டணியாக மாறினால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். ஆனால் விஜய் என்கிற பிம்பம் நொறுங்கி அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கான முடிவுரையும் அந்த தேர்தல் தான் எழுதுங்கிறதுல மாற்றம் இல்லை. ஸோ அவர் சொன்ன அந்த பிரதானம் அல்லது பிரமாதம் விஜய் கட்சி தான் நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய விளக்கத்தை கொடுத்தீங்க. ஆனால் எடப்பாடி ஒரு நுணுக்கமான தந்திர அரசியலை கையாளுகிறார். நான் அப்படி பார்க்கிறேன். என்னென்னா, பாஜக அதிமுக கூட்டணியில் சலசலப்பு வரணும், அந்த கூட்டணியில் பிளவு வர வேண்டும் என்று திரும்ப திரும்ப திமுக வேலை செய்கிறது. ஆனால் திமுக கூட்டணியில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்துகிற ஒரு நோக்கமாகத்தான் ஒரு பிரமாதமான அல்ல பிரதானமான கட்சி அப்படின்னு சொல்லியிருக்க கூடாதா?
இல்லை, நீங்கள் சொன்னது எடப்பாடியே அந்த வார்த்தையை சொல்லலாம், அதுக்கு ஆதாரம் இல்லை. ஒரு அரசியலை கவனிக்கிற பத்திரிகையாளராக குறைஞ்சபட்சம் ஒரு சம்பவம் நடந்திருந்தால் நாம ஏற்றுக்கிடலாம். அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் சொல்லலாம். அதிமுக பிஜேபி கூட்டணியை கெடுப்பதற்கு திமுக என்ன பண்ணுச்சு? திமுக விடுங்க, வேற எந்த கட்சி தான் என்ன மெனக்கெட்டாங்க இந்த கட்சியை, இந்த கூட்டணியை?
இல்லை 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 இல்லை, நான் சொல்றேன் கேளுங்க. அதிமுக பாஜக கூட்டணி மக்கள் விரோத கூட்டணி வந்தால் நாடு சுடுகாடு.
அது அரசியல் விமர்சனங்க.
அதாங்க. அப்ப அந்த கூட்டணி பிளவுபட வேண்டும் என்று திமுக தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்வதுதான் அந்த அர்த்தத்தில்.
இல்ல, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இந்த கூட்டணி தொடரணும் தான் ஸ்டாலின் விரும்புவார். அதுதான் திமுக நல்லது. ஆனால் இந்த கூட்டணி அமைஞ்ச பிறகு கஷ்டப்பட்டு எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ணி கூட்டிட்டு வந்து அறிவிச்ச பிறகு இந்த கூட்டணியை சிதைக்கிற வேலையை முதல்ல தொடக்கி வைக்கிறது அதே அமித்ஷா தான், அதே பிஜேபி தான்.
இல்லை, அது அப்புறம் வருவோம், அதை நான் பின்னாடி வரேன்.
நான் சொல்ல புரியுதுங்களா?
இல்லை பின்னாடி வரேன்.
காரணம் என்ன?
ஆனால் நேற்று வரை அந்த பிரச்சாரம் தொடங்கிய நாள் முதல் நேற்று வரை எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானும் பாஜகவும் சேர்ந்துட்டோம், பயம் வந்துருச்சு, சட்டமன்றத்தில் கேட்கிறாருங்க, நீ எப்படி அங்க சேரலான்னு, என் கட்சி நான் முடிவெடுப்பேன், நீ யாரையா கேட்கறதுன்னு கேட்கிறாரு.
அவருக்கு பயம் வந்துடுச்சு. ஆமா, இல்லை அதுதான் இல்லை புரியுது இல்லை. அதாவது ஒரு ஒரு கட்சியும் ஒரு முடிவெடுத்த பிறகு அதை விமர்சிக்கிறது தான் தேர்தல் அரசியல இன்னும் சூடாகிக்கிட்டே போகும்.
அப்போ
இன்னொன்று சொல்லட்டுமா? பிஜேபி கூட்டணியை விட்டு அதிமுக விலகிடுது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனையாக கூட எடுத்துக்கோ. நாளைக்கு ஒரு கூட்டத்தை போடுறாரு, இல்லை ஒரு மாதம் கழிச்சு விலகிறது. அப்படியே எடப்பாடிக்கு பாராட்டு பத்திரம் வாசிச்சிருவாரா ஸ்டாலின்? அப்புறம் பிரச்சாரத்துடைய யுக்தி மாறும். எடப்பாடி செய்த தவறுகள் மேல ஃபோக்கஸ் பண்ணுவாரு. ஆக மொத்தம் எடப்பாடியை விமர்சிக்கணும், அவர் தலைமையிலான அணியை விமர்சிக்கணும்னா திமுக ஸ்டாண்டு. அதுபோல திமுகவை அந்த அணியை வீழ்த்தணும், அதை பலவீனப்படுத்தணும், ஸ்டாலின் மேல விமர்சனத்தை வைக்கணுங்கிறத எடப்பாடியினுடைய நிலைப்பாடா இருக்க முடியும்.
இல்லை, இப்போ அந்த ஏன் நான் அந்த கேள்வி கேட்டேன்னா, திமுக கூட்டணியில் சலசலப்பை தந்திரமாக ஏற்படுத்துகிறான்னு ஒரு வார்த்தை வச்சேன். பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு சிதம்பரத்தில் திமுக கூட்டிய கூட்டத்தில் இளைய பெருமாள், தலித்துடைய மிகப்பெரிய தலைவர், அந்த நிகழ்ச்சியில் திருமாவளவன் பேசுகிறார். மீண்டும் திமுக ஆட்சி அமையும் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு பிறகு எடப்பாடி நேற்று பேசுகிறார். திமுக ஏற்பாடு செய்கிற கூட்டத்தில் கூட்டணி கட்சிகள் கலந்து கொள்கின்றன. கலந்து கொண்டு என்ன பேசுகிறார்கள் பார்த்தீங்களா? சிறந்த முதலமைச்சர் ஸ்டாலின் தான், சிறப்பான திட்டங்களை கொடுக்கிறார், மகத்தான திட்டங்களை கொடுக்கிறார், இந்த ஆட்சிக்கு ஈடு இணையில்லைன்னு சொல்கிறாங்க. ஏங்க இப்படி பேசுறீங்க? இப்படியே பேசிங்கன்னா சீட்டை குறைச்சிருவாங்க, அப்புறம் எங்கே போவீங்க? யார் கேட்குறா? எடப்பாடி கேட்குறார். அதன் பிறகு இன்னொரு கேள்வி கேட்குறார், எங்கே போவீங்கன்னு மட்டும் இல்லை, எங்கள் கூட்டணி கூட்டணி கட்சிகளை மதிக்கிற கூட்டணி, அங்கே வந்து உங்களை நீங்கள் சட்ட ஒழுங்கு பற்றி பேச முடியல, விலைவாசி உயர்வு பற்றி பேச முடியல, எந்த அக்கிரமத்தையும் பற்றி பேச முடியல, இவ்வளோ அடங்கி ஒடுங்கி அமைதியாக இருக்கிற கூட்டணி கட்சி உங்களுக்கெல்லாம் வெக்கம் இல்லையான்னு கேட்டுட்டு ரத்தன கம்பளம் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்போம் என்று சொன்னதற்கு இன்னைக்கு திரும்ப வந்து இந்த கூட்டணியில் சலசலப்பு ஏற்படுவதற்கு எடப்பாடி முயற்சிக்கிறார் அப்படின்னு சொல்றார்.
நீங்க எங்களிடம் வந்தால் ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்போம்.
சிபிஐ முத்தரசு சொல்றார், எதற்காக எங்களை அழைக்கிறார், ஏன் அழைக்கிறார்? உடனே கம்யூனிஸ்ட் நீங்க வந்து பாஜக கூட்டணி சேர்ந்தீர்களே, நீட்டுக்கு என்ன உங்கள் கருத்து? இதெல்லாம் பத்தி இதெல்லாம் வந்து படபடப்படுறதா இல்லையா?
இல்லை கேள்வியை புரிஞ்சுக்கிட்டேன். அதாவது நீங்கள் எடப்பாடியினுடைய ராஜதந்திரம்னு இதை ஒரு பார்வை இருக்கு, ஒரு ரைட், அது ஒரு குரூப் பார்க்க தான் செய்வாங்க. ஆனால் நான் ஏன் அதை அப்படி ஏற்றுக்க மறுக்கிறேன்னா, உண்மையிலே இது ராஜதந்திரம் தான். எதிராளியை வீழ்த்துவது, எதிராளியை பலவீனப்படுத்துவது, அவருடைய பலவீனங்களை அம்பலப்படுத்துவது, இல்லாத பலவீனத்தை உருவாக்குவது, இதெல்லாம் அரசியல் ராஜதந்திரங்களை, தேர்தல் அரசியலில் இதெல்லாம் ஒரு என்ன சாதாரண ஆயுதங்கள். அப்படி நீங்கள் அதைத்தான் வீழ்த்தணும், அதைத்தான் நீங்கள் பிளானில் வச்சுருக்கீங்கன்னா, முதல் நாள் கோயம்புத்தூர் இன்னைக்கு சண்முகம் சொன்ன பதில பார்த்தீங்களா, கோயம்புத்தூரில் கம்யூனிஸ்டுகளுக்கு 4 பேர் கூட இல்லைன்னு சொல்கிறீங்க, கடலூரில் வந்துட்டு கம்யூனிஸ்டுகளை ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்பேங்கிறீங்களே, எது உண்மைன்னு கேட்டார். அப்போ ராஜதந்திரங்கிறது அடிபட்டு போயிடுச்சா? எடப்பாடி என்ன பண்ணியிருக்கணும்? இதைத்தான் நம்ம ஸ்டாண்ட் எடுக்க போகிறோம்னு தெரிஞ்சா, அல்லது அந்த கூட்டணியில் எடுக்கிற ஆட்களை கொஞ்சம் கலட்டி எடுக்கணும்னா ஒருத்தரை காயப்படுத்தாமல் இருக்கணும். 4 பேர் கூட இல்லைன்னு கோயம்புத்தூர்ல சொல்லிட்டு 4 நாளையில கடலூர்ல வந்துட்டு அந்த கம்யூனிஸ்ட்ல வரவேற்கிறாங்கன்னா உங்க மனசுல என்ன இருக்குன்னு கேட்டார். இது ராஜதந்திரமா?
நான் சொன்னேன், நான் திரும்ப சொல்றேன் சார்,
சீட்டு குறையும், எங்ககிட்ட வந்து சீட்டு அதிகரிக்கும்.
இப்படியெல்லாம் சொல்லி நீங்க பலவீனப்படுத்தி இழுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கோயம்புத்தூர்ல அந்த வார்த்தையை விட்டுருக்க கூடாது. கம்யூனிஸ்டுகள்ட்ட 4 பேர் கூட இல்லைங்கிற வார்த்தையை சொல்லிருக்க கூடாது. அதை தான் நீங்க சண்முகம் பிடிச்சுக்கிட்டார். 4 நாளில கருத்தை மாத்திக்கிறீங்களா? ஒருவேளை வரணும் உங்களை நம்பி எப்படி வரணும்னு கம்யூனிஸ்ட்காரன் நினைப்பாங்களா மாட்டாங்களா? ஸோ ராஜதந்திரங்கிறது பெரிய வார்த்தை. குறைஞ்சபட்சம் ஒரு தலைவருக்குரிய விஷயங்கள் பல விஷயங்கள் அவர் மிஸ் பண்றாரு. ஏன்னா நம்ம ஏன் இப்ப இதை பேசுறோம்னா, இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புங்கிற முதல் பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. முதல் நாள் என்ன பண்ணிருக்கணும்னா, நம்ம கற்றுக்கூட இடத்துலயா இருக்கணும்னு கூட கேட்கலாம். நான் அவ்வளோ பெரிய ஆளெல்லாம் நம்ம இல்லை. ஆனால் அரசியலை கவனிக்கிற சில பத்திரிகையாளர்களில் நம்ம சில கருத்துக்களை சொல்கிற உரிமை இருக்குது. அது எடப்பாடிக்கு நல்லது இவருக்கு கெட்டது அந்த அர்த்தத்தில் இல்லை. ஒரு ஆட்சியை வீழ்த்துற அளவுக்கு தன்னை முன்னிலைப்படுத்தி ஒரு தலைவர் தொடங்குறாருன்னா அங்கே என்ன இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு குறைஞ்சபட்ச எதிர்பார்ப்பு. ஏன் தெரியுமா? என்னையும் சேர்த்து அவர் ஆள போறார், உங்களையும் சேர்த்தா எடப்பாடி நாளைக்கு ஆள போறாரு. இன்னைக்கு நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு. அதே பிரச்சனைக்கு வர போறீங்கன்னா ஒரு வரி சொல்லிடுறேன். அண்ணா திமுக இந்த கூட்டணிக்கு தலைவர் நான் தான். இதை நான் தான் 15 நாளா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எடப்பாடி நேத்து தான் சொல்றாரு. ஏங்க நீங்க தாங்க தலைவர். தமிழ்நாட்டுக்கு யாரை நீங்கள் இழுத்துட்டு இழுத்துட்டு வந்து அவரே சொல்லிவிட்டார்னு சொல்றீங்களோ அந்த அமித்ஷாவே சொல்லிவிட்டார், எடப்பாடி தான் என்டிஏக்கு தலைவர்னு சொல்றார். அந்த அமித்ஷா இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்கிற வரைக்கும் எடப்பாடி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்ல மறுக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்னா அவரை தூக்கி தள்ளி வச்சுட்டு கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் டே பஸ்ல ஏறினாரா மேட்டுப்பாளையத்துல, அங்கே நான் லெப்ட்ல நயினார் நாகேந்திரன், ரைட்ல முருகன் நின்னாங்களா, அவங்கள வச்சுக்கிட்டு இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வந்திருக்கிறேன், உங்களை நம்பி வந்திருக்கிறேன், நான் முதலமைச்சராக வாக்களிங்க, முடிஞ்சு போச்சா. ஒரு விஷயத்த சொல்லிட்டார், அம்மாவின் ஆசையுடன் அண்ணா திமுக தனித்து ஆட்சி அமைக்கும். அவங்கள வச்சுக்கிட்டு சொன்னாதான் இவங்க போய் அமித்ஷாட்ட சொல்லுவாங்கன்னு. அதுதான் சார் ராஜதந்திரம். நேரடி அமித்ஷாவை எதிர்க்கல, ஆனா அமித்ஷாக்கு மெசேஜே அனுப்புறீங்க. இதை முதல்ல ஸ்ட்ராங் பண்ணிக்கிட்டு தான் அடுத்த கட்சியை உருவ பார்க்கணும். இப்ப திமுக ஏன் அந்த மாதிரி முயற்சி பண்ணலன்னு நான் சொன்னேன் தெரியுமா? பிஜேபிக்கு கூட்டணி அரசில் உங்கள் அரசில் அமைச்சரவையில் இடம் கொடுக்க தயாரா அப்படின்னு ஸ்டாலின் கேட்டிருந்தாருன்னா அவர் பிஜேபியை தூண்டி விட்டு அந்த கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்த முயற்சிக்கிறாருன்னு அதுவும் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். ஆனால் திமுக அப்படி ஏதாவது செஞ்சுச்சா? இல்லை. அமைச்சரவையில் நாங்கள் இடம் பெறுவோம்னு சொன்னது அமித்ஷா. இன்னைக்கு பேட்டி எடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி கொடுக்க மறுத்த பிறகும் அமித்ஷா அந்த கருத்துல உறுதியா இருக்கிறார். கூட்டணியை பலவீனப்படுத்துறது யாரு? ஸ்டாலினா அமித்ஷாவா?
சரி, நான் முதல் கேள்வி வந்துக்கிறேன். கரகாட்டக்காரன் படம் பார்த்தீங்களா? அதில் வாழைப்பழ காமெடியெலாம் ஞாபகம் இருக்கான்னு கேட்டேன். அந்த இடம் தான் இது. இப்போ நீங்களும் அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும், இது இந்த சொல் தொடர். ஆனால் இது உங்களுக்கு புரியலன்னு எடப்பாடி விளக்குறார். ஆனால் முதல் முறை சென்னை ஐடிசி கிராண்ட் சோழாவில் தெளிவாக சொல்லிட்டார், அமைச்சரவையில் பங்கேற்கும் அப்படின்ற டோனில் சொன்னார், கூட்டணி ஆட்சினார். அதுக்கு பிறகு தினமலர், தினத்தந்தி, அதுக்கப்புறம் இந்தியன் எக்ஸ்பிரஸ், அதுக்கப்புறம் கேரளா, பல இடங்களை சொல்லிட்டார். ஆனால் எடப்பாடி நேற்று சொல்கிறாரு, இது பாருங்க, அவர் சொன்னது உங்களுக்கு புரியல. அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமையும். இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, யாருக்கு தமிழ் புரியல, யாருக்கு அரசியல் புரியல? கூட்டணி ஆட்சி அமையும் அல்லது ஆட்சியில் கூட்டணி அமையும்?
அதான் கமாவை எங்க போறோம்னு நம்ம கிளாஸ் எடுக்கிறாரு அவரு.
இல்லைங்க, என்ன அப்படி இல்லை. இந்த அதானே இந்த ஒத்த வாழைப்பழம், எங்கட இன்னொரு பழம், அதானே இதுன்ற மாதிரி கூட்டணி ஆட்சியா ஆட்சியில் கூட்டணியா எப்படி புரிஞ்சுக்கிறது?
இன்னொன்னு இல்ல சரி, இந்த வாழைப்பழத்தை எடப்பாடி ஒரு 2 மாசம் முன்னாடியே எடுத்து தூக்கி காமிச்சிட்டாரு. எங்க தெரியுமா? சட்டமன்றத்துக்கு வெளியில கோட்டை வளாகத்திலேயே பத்திரிகையாளர் சந்திக்க, சட்டமன்றத்துல வெளிநடப்பு பண்ணிட்டு வெளியில வர்றார். அப்ப இந்த கேள்வியை கேட்குறாங்க. 4வது நாள் நீங்க சொன்ன ஐடிசி கூட்டம் இருக்கு, கூட்டணி அறிவித்த நாள் அன்னைக்கு எல்லா நாளிதழ்களும் அடுத்த நாள் காலையில எல்லாரும் சொன்னாங்க. அன்று இரவு தொடங்கி அடுத்த நாள் காலையில் எல்லா தொலைக்காட்சிகளும் கூட்டணி அரசியல் பங்குன்ற மாதிரி தான், கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. 4 நாள் அமைதியா இருக்கிறாரு. அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் கொதிச்சு போயிட்டாங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்கு சரி வராதுன்னு தொண்டர்கள்லாம் நான் சொன்ன பல பேட்டிகளை சொன்ன துக்க வீடு மாதிரி இருந்தது அதிமுக. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் என்னங்க நீங்க அமித்ஷா சொல்லாததை நீங்க சொல்றீங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு தான் சொன்னாரு. நீங்க வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொல்றீங்கன்னு கமாவை முன்னாடி போறீங்க, அங்கிட்டு போடுங்கன்னு சொல்லி 2 மாசம் ஆச்சு. அதை திருப்பி ஞாபகப்படுத்துறாரு. நான் என்ன சொல்றேன், கமாவே நீங்க தூக்கி தூர போடுங்க, எங்கேயும் போட வேண்டாம். இன்னைக்கு சொல்லியிருக்காருல்லையா உறுதிப்பட, இதை அன்னைக்கு பிரச்சாரத்தை தொடங்குற அன்னைக்கு சொல்லியிருந்தா அதுதான் மெசேஜ். மேட்டுப்பாளையத்துல முன்னாடி கூடியிருந்தவர்களுக்கு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களுக்கும் எடப்பாடி தன் ஆளுமையை காமிச்சதா இருந்திருக்கும். இப்ப கூட அமித்ஷா சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார். அமித்ஷா எங்க சார் சொன்னாரு? எடப்பாடியினுடைய பெயர் அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர். அமித்ஷா சொன்ன ஒரு பேட்டியை காட்டுங்க எனக்கு. அதிமுக இருந்து ஒருத்தர் வருவார்னு பிரிண்டட் பேட்டி இன்னைக்கு இருக்கு.
அது பேட்டியில். ஆனால் முதல்ல ஐடிசியில் சொல்லிட்டார் எடப்பாடி தான் முதலமைச்சர்.
என்னன்னு நோ, முதலமைச்சருங்கிற வார்த்தை வரல. என்டிஏக்கு அவர் தான், டெல்லிக்கு மோடி, இங்கே எடப்பாடின்னு சொன்னார். கூட்டணிக்கு என்டிஏ தலைவர் தமிழ்நாட்டில் எடப்பாடி தான். முதலமைச்சர் வேட்பாளர் ஏன் அன்னைக்கு ஐடிசில சொல்லி அதைத்தான் சொல்றேன்.
என்டிஏ தலைவர் கூட்டணியில் தலைவர்னா வேற யார் என்ன அர்த்தம்?
இப்படி ஏன் நீ அதைத்தான் ஏன் இப்படி புரிஞ்சுக்கணும், அதான அர்த்தம் ஏன் சொல்றீங்க?
முதலமைச்சர் தானே.
முதலமைச்சர் வேட்பாளர் ஏன் சார் சொல்ல மாட்டீங்க? சரி, அன்னைக்கு போற போக்குல பேசினார். அன்னைக்கு ஹிந்தியில இருந்து தமிழ்ல மொழிபெயர்த்தர் மேல கோபத்தை காமிச்சார், டென்ஷன்ல ஏதோ சொல்லிட்டார். உங்களுக்கு தெரியும், நீங்களும் ஒரு பத்திரிகையாளர் தான். நாளிதழ்களுக்கு கொடுக்குற பேட்டி எப்படி மைக்கை நீட்டி டக்கு டக்குன்னு சொல்லிடலாம் இல்லை, கேள்விகள் பிரிண்ட் பண்ணி அங்கேருந்து வரும். இவங்க டைம் எடுத்துக்கிட்டு பிரிண்ட் பண்ணி சொல்கிறதை எடுத்து டைப் பண்ணி கொடுப்பாங்க, வெட் பண்ணுவாங்க, சிலதை எடுக்க சொல்லுவாங்க, சில வார்த்தைகளை மாற்ற ஃபைனலாக தான் வரும். அப்படி வந்த பேட்டியில் ஐடிசியில் நம்ம சொன்னமே, தமிழ்நாட்டினுடைய என்டிஏவின் தலைவராக எடப்பாடி இருக்கிறாரு, இதில் என்ன சந்தேகம்? எடப்பாடி தானே முதலமைச்சர்ன்ற வார்த்தை தான் பிரிண்ட்ல வந்திருக்கணும். அண்ணா திமுக ஒருவர் வருவார்னு திட்டமிட்டு அந்த வார்த்தையை காயின் பண்ணி திணிக்கிறாங்க. எடப்பாடி தான் உஷாராகணும். அப்போ நேரடியாக அமித்ஷாவை எதிர்த்து சொல்ல வேண்டியதானே. நம்ம சொன்ன நம்ம தான் அந்த கூட்டணி உடைக்கிறதா ஒரு முயற்சி நடக்கும்னு கூட சொல்லுவாங்க. வேண்டாம், பொலைட்டா மறைமுகமாக அந்த மெசேஜை கடத்தணும். இன்னைக்கு சொல்றாரு இல்லையா, இதை 10 நாள் முடிந்து தொடங்கியிருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்குங்க. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
சரி, இப்போ கூட என்ன சொல்கிறார் நேத்திக்கு நீங்கள் சொன்ன அந்த அமித்ஷா இந்த சர்ச்சையில் நானும் கேட்டேன், காமெடியாக கேட்டேன், யாருக்கு புரியல.
தமிழ்நாடு மக்களுக்கு புரிகிறது, பத்திரிகையாளர்களுக்கு புரிகிறது, ஆனால் எடப்பாடிக்கும் புரியல, அமித்ஷாவுக்கும் புரியலன்ற டோனில் தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் நேற்று ஒரு வரி கூடுதலாக சொல்கிறார், தனித்து கூட்டணி, இந்த கூட்டணி குறித்து யார் இறுதி முடிவு எடுக்க போகிறாங்க?
தனித்து ஆட்சிக்கிற வார்த்தை நேற்று தான் சொல்ல ஆரம்பிக்கிறார்.
நான் தான் எடுக்க போகிறேன், நான் தானே தலைவர். அப்போது நான் தான் தலைவர்னா நான் தான் இறுதி முடிவு எடுப்பேன்னு சொல்லிட்டார்ல, அப்போ எல்லாம் அடங்கி போச்சுல.
இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். அதிமுக இன்னைக்கு பலவீனப்பட்டு போயிருக்கலாம், ஆனால் இன்னைக்கும் பெரிய கட்சி அதுதான். என்டிஏல தமிழ்நாட்டில் அதுதான் பெரிய கட்சி. எடப்பாடி இந்த ஸ்டாண்டை தான் எடுக்கணும், நான் அந்த அடிப்படையில் தான் எடுக்கிறேன், இதை விட உங்களுக்கு என்ன தெளிவுபடுத்தணும் நேற்று கேட்டாரா? அப்படி கேட்ட பிறகு இன்னைக்கு மதியானம் அண்ணாமலை என்ன சொல்லிக்கிறார்? அண்ணாமலை யாரோ ஒருவர் அல்ல, சரிதானா? இன்னைக்கும் செல்வாக்கை வச்சிருக்கிற ஒரு தலைவர். அப்படி அவர் என்ன சொன்னாலும் ஒரு துளி கூட இந்த நிமிடம் வரை மேலிடம் கண்டிக்காத ஒரு தலைவர். அதையும் தான் நான் சேர்த்து சொல்லணும். அவர் என்ன சொல்றார்? எங்களுக்கு தலைவர் அமித்ஷா தான், அவருடைய வார்த்தை தான் வேத வாக்கு, அவர் கூட்டணி அரசில் பங்கு என்றால் அதைத்தான் நானும் சொல்லுவேன், சரிதானா? மற்றபடி நான் பங்கு பெறலைன்னு சொன்னால் நான் தொண்டனாக இருக்கோ ஒரு தலைவனாக இருக்கோ தகுதியற்றவன் ஆயிடுவேன். அவர் சொல்றதெல்லாம் கவனிங்க. அப்போ அவர் எங்களுக்கு தலைவர் அமித்ஷா தான், நாங்கள் கூட்டணி அரசில் பங்கு பெறுவோம், இதில் ஏதேனும் மாற்று கருத்து அதிமுகவுக்கு இருந்தால் அமித்ஷாவிடம் போய் பேசிக்கொள்ளட்டுங்கிறாரு. அப்போ ரைட்டு, ஒரு பிஜேபியினுடைய தொண்டனா நான் ஒரு பிஜேபிக்காரனாக இருந்தால் அண்ணாமலை சூப்பராக பேசிட்டான் தான் சொல்லுவேன். அதிமுக தொண்டை என்ன பாடுபடுவான்? இதைத்தான் நான் சொல்றேன். அப்போ பலவீனப்படுத்துறது யாரு? பிஜேபி தான் திரும்ப திரும்ப. அல்லது எடப்பாடி அதுக்கு இடம் கொடுக்கிறார். அமித்ஷாகவே இருந்தாலும் அதிமுக முடி தான் இறுதி கருத்து. இன்னொரு சொல்லணும், அண்ணாமலைக்கு கூட சொல்லணும், அல்லது கேபி முனுசாமி விட்டு சொல்ல வைக்கணும்.
இங்கே ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு அண்ணாமலை நோக்கம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அண்ணாமலை என்ன செய்வார், ஏன் செய்வார், எதற்கு செய்வார்னு தெரியும். தன்னை அவமானப்படுத்தி தலைவர் பதவியிலிருந்து இறக்கிய எடப்பாடியை தொடர விடக்கூடாது, இந்த கூட்டணியில் தொடர விடக்கூடாது மட்டுமல்ல, எடப்பாடி முதலமைச்சரே ஆகக்கூடாதுன்னு திமுக தலைவர் ஸ்டாலினோட கங்கணம் கட்டி செயல்படுகிற ஒரே தலைவர் அண்ணாமலை. அப்போது 4 நாளைக்கு முன்னாடி அன்வர் ராஜா ஒரு பேட்டி கொடுக்குறார் ஒரு பத்திரிகைக்கு, தமிழ்நாட்டில் பாஜக கால் ஊன்ற முடியாது, இது குறித்து உங்கள் கருத்து, நான் தனி மனிதன், இது குறித்து கருத்து சொல்ல மாட்டேன்னு ஓடுற அண்ணாமலை இன்னைக்கு ஓடி வந்து இப்படி பதில் சொல்றாருன்னா என்ன நோக்கம்னு உங்களுக்கு புரியலையா?
ஒரே நோக்கம் தான், எடப்பாடி எங்கெல்லாம் காலி பண்ண முடியுமோ அங்கெல்லாம் உடனே கருத்து சொல்லணும்.
அதான்
அப்படி சொல்கிற அண்ணாமலையை ஆளுமைமிக்க அமித்ஷா வேடிக்கை பார்க்கிறார். இங்கதான் பொலிட்டிக்கல் மெசேஜ் நீங்க ரீட் பண்ணணும். ஏன் அமித்ஷா மௌனமா இருக்கிறார்? நான் சொல்லட்டுமா? இப்படி பேசுன்னு சொன்னதே அமித்ஷா தான் சொல்றதை யாராவது மறுக்க முடியுமா? யூகம் தானே சார், லாஜிக் இருக்குல்ல. சொல்லி இத்தனை மணி நேரம் ஆச்சு. அண்ணாமலை
எடப்பாடி சொல்லி தான் தலைவர் பதவியை பறிக்கிறாரு. திரும்ப அண்ணாமலை தூண்டி விடுவார் அமித்ஷா எப்படி நம்புறது?
இல்ல, நோ இல்ல, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
எப்படி நம்புறது?
நீங்க தலைவர் பதவிக்குரிய காலம் இன்னும் அண்ணாமலைக்கு ஒரு குறைஞ்சபட்சம் 2 மாசமாவது மீதி இருந்தா நீங்க சொல்ற 2 மாசம் முன்னாடி பறித்து விட்டார்னு நான் சொல்லுவேன். இது உங்ககிட்டயே பேட்டியில் ஏற்கனவே சொன்னேன். அந்த நேரம் எல்லாம் ஒன்னா சிங்க் ஆச்சு. நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டு அந்த மேடையிலேருந்து உட்காந்தார் நயினார் நாகேந்திரன். அன்னைக்கு ஒரு தலைவர் அல்ல. அதிமுக பிஜேபி கூட்டணி அறிவிக்கிற அந்த மேடையில் ஐடிசி ஹோட்டல்ல நயினார் நாகேந்திரன் உட்கார்ந்தார்.
தலைவர் ஆகல.
நயினார் உட்கார, அண்ணாமலை தான் உட்காந்தார், நயினார் எதிர்க்கு இருந்தார்.
நயினாரும் உட்கார்ந்தாரு, அண்ணாமலையும் வந்தார்.
ம் ம்
அவருக்கு ஒரு சேர் போடுங்கன்னு சொன்னாங்க, அவரும் தான் உட்கார்ந்தாரு. ஏன்னா அந்த நாள் அவர் தான் தலைவர். அன்னைக்கு தான் கடைசி நாள். அவர் டென்யூரே முடியுது. ஏதோ எடப்பாடி வந்து அவர் பதவியை பறித்தார் அப்படிங்களா, ஒரு என்ன சொல்றது, ஒரு சுமூகமான சூழல் ஏற்பட்டுச்சு. அண்ணாமலை பதவியை விட்டு போற நேரத்தில் அதிமுக வர்றதுக்கும் எடப்பாடிக்கு ஒரு ஃபேஸ் சேவிங் கிடைச்சது. பாத்தீங்களா, அம்மா விமர்சிச்சவர் பதவியில் இல்லை, அதனால தான் நான் போனேன்னு சொல்லிக்க முடிஞ்சே தவிர ஏதோ அவர் வந்து பதவியை பறிச்சாருங்கிறது லாஜிக் இல்லாத விஷயம். அன்னைக்கு நாமினேஷனே ஃபைல் பண்ற கடைசி நாளுங்க அது. இயல்பாகவே 3 வருஷத்துக்கு ஒரு தலைவர் பதவி மாற்றம் நடக்கிற நாள் அது. அந்த நாளில் அவர் பதவி போகுது. ஆனால் பிஜேபி நினைச்சிருந்தா அவர் கண்டினியூ பண்ண விட்டுருக்க முடியும். செல்வாக்கு மிக்க அண்ணாமலை கண்டினியூ பண்ண விட்டுருவாங்க தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஒரு அழுத்தம் இருந்திருக்கலாம். இவர் வந்து பறிச்சாருங்கிறது முழுக்க முழுக்க உண்மை இல்லைங்கிறக்கா சொல்றேன்.
இல்லை
ஆக அண்ணாமலைக்கும் எடப்பாடிக்கும் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாகவே நல்ல உறவு இல்லை. அதுக்கு 2 காரணம். 2 பேரும் ஒரே ரீஜியன், ஒரே மண்டலத்தை சேர்ந்தவர்கள், ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள். நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா அப்படிங்கிற அந்த ஈகோ தான்.
இல்லை இப்போ எனக்கு என்னென்னா, இன்னைக்கு பேட்டியில் கூட என்ன சொல்கிறார் பாருங்க, அண்ணாமலை ஒரு வாழைப்பழத்தில் ஊசி செருகிற மாதிரி சொல்கிறார். இந்த கூட்டணி உருவாக்கத்தில் நான் இல்லை, இந்த கூட்டணி எப்படி தொடர வேண்டும் என்பதில் என்னுடைய கருத்து இல்லை, தெரியாது, இவ்வளோலாம் சொல்லிட்டு தான்.
என்ன பேசப்பட்டது என்று எனக்கு தெரியாது.
ஆனால் அமித்ஷா வாக்கு தான் வேத வாக்குங்கிறார். அப்போ என்ன அர்த்தம்னா, நீங்கள் நான் தான் இறுதி முடிவு எடுப்பேன், இந்த கூட்டணிக்கு நான் தான் தலைவர் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அப்படின்னு எடப்பாடி சொன்னதை இந்த கூட்டணியை கலைப்பது போல் அண்ணாமலை செயல்படுவது விட்டுருவோம். அண்ணாமலை பேட்டி நயினார் சொன்னாரா இந்த வார்த்தையை?
இல்லை, எடப்பாடி தான் முதலமைச்சர்.
அப்புறம் நம்ம
நான் சொல்றேனே, அமித்ஷா இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்லலைன்னு. ஆனா எனக்கு தெரிஞ்ச நயினார் நாகேந்திரன் 4 தடவை சொல்லிட்டார் எடப்பாடி தான் முதலமைச்சர்னு. அப்படி சொல்லிட்டு ஆனாலும் இறுதி முடிவை அமைச்சர்கள் இடம்பெறதாகட்டும் எல்லாத்துக்கும் அமித்ஷா தான் முடிவெடுப்பார்னு அதே நயினா நிஜமும் அதுதான். நயினார் நாகேந்திரனுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏதோ பெருந்தன்மையா எடப்பாடி மேல அவருக்கு இருக்கிற மரியாதையின் காரணமா எடப்பாடி தான் முதலமைச்சர் எடப்பாடி ஏதோ சொத்து எழுதி கொடுத்த மாதிரி எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. அதை கூட செய்யறதுக்கு அண்ணாமலை தயாரா இல்லை. நான் என்ன கேட்கிறேன்,
இல்லைங்க, அந்த கூட்டணி அமைந்தால் ஒரு சீட்டு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருக்குல்ல.
இருக்கட்டும், இல்ல அவர் சொல்றாருல வாயை திறந்து தன் கட்சியினுடைய மாநில தலைவரே 4 தடவை சொல்லிட்டாங்கிறது உளவுத்துறை மூலமா உங்களுக்கு தெரியும். அமித்ஷாக்கு டெய்லி போயிருக்கும், நயினார் நாகேந்திரன் இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்கிறாரு, என்டாஸ் பண்ணியிருக்கிறாருன்னு போய் சொல்லியிருக்கோம். தெரிஞ்ச பிறகு அந்த பேட்டியில நீங்க அதிமுக இருந்து ஒரு வருவாருங்கிறீங்க. சரி, அந்த கூட்ட பிரச்சாரத்தை தொடங்கினார்ல, மக்கள் விரோத திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்புறதுக்கான முதல் தொடக்க புள்ளி மேட்டுப்பாளையத்தில் வச்சாரா? அமித்ஷா என்ன பண்ணிருக்கணும்? எப்ப என்ன பாடுபட்டு நீங்க அன்னைக்கு எடப்பாடி கிட்டத்தட்ட தூக்கிட்டு போய் அந்த கூட்டணி அறிவிச்சிங்க. ஒரு ட்விட்டு போட்டுக்கலாம்ல, ஒரு வாழ்த்து. என்டிஏனுடைய பிரச்சாரம் அன்னைக்கு தொடங்குதுங்க. அமித்ஷா என்ன பண்ணார்? எங்கள் என்டிஏனுடைய தமிழ்நாட்டு தலைவர் edappadi palanisamy பிரச்சாரத்தை தொடங்குகிறார், வெற்றி பெற வாழ்த்துகிறேன், அடுத்த வருடம் இந்த நாள் அவர் முதலமைச்சர் பதவியில் இருப்பார், ஏதாவது ஒண்ணு போட்டாரா?
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் அமித்ஷா ட்வீட் போடலன்றதை எப்படி புரிஞ்சுக்கிறான்னு நான் கேட்குறேன்.
ஒருவேளை அதிமுக என்ற கட்சியுடன் கூட்டணி வைப்பதில் பாஜக அக்கறையாக இருக்கிறது. ஆனால் எடப்பாடி தலைவராக இருக்கக்கூடாது அமித்ஷாவை நம்புறாரா இல்லை விரும்புகிறாரா?
இல்லை, ஏதோ ஒரு ஹிடன் அஜெண்டா இருக்குங்கிறத மட்டும் என்னால் புறக்கணிக்கவே முடியல. இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனில் எடப்பாடி போய் ஒரு மணி போடுறாரு ஹைகோர்ட்டில். அந்த வழக்கை சீக்கிரம் விசாரித்து ரெட்டலை வழக்கை தீர்த்து வைங்க. அது ஒரு சாதாரண வழக்கு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா ஒரு காம்ப்ளிகேட்டடான சூழ்நிலைலாம் அவங்க தாண்டி வந்துட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன் நினச்சா ஒரு வாரத்தில் 2 வாய்தால அதை முடிச்சிட முடியும். ஆனால் ஒரு கால வரையறையை சொல்லுங்கன்னு கோர்ட்டு சொன்ன பிறகு இன்னும் சொல்லாமல் தவிர்க்கிறாங்க. ஸோ அதை இழுத்துக்கிட்டே வரதை பார்த்தா எடப்பாடி ஒரு பதட்டத்தில், ஏன்னா பெட்டிஷனர் எடப்பாடி, தன் தோழமையை நம்பி வந்திருக்கிற எடப்பாடி தான் பெட்டிஷனர். பிஜேபியின் மறைமுக கட்டுப்பாட்டு இருக்கிற தேர்தல் ஆணையத்துடைய வழக்கறிஞர் அந்த காலக்கெடுவை சொல்ல மறுக்கிறார். சீக்கிரம் முடிச்சிடறோம், காலக்கெடுவை விதிக்காதீங்க, சீக்கிரம் முடிச்சிடறோங்கிறார். அதை இழுத்துக்கிட்டு வந்து அவர் ஒரு பதட்டத்திலேயே வைக்கணும்னு பார்க்கறத பார்த்தா, இவ்வளவு தூரம் தன்னுடைய மிரட்டலோ நிர்பந்தமோ தன் மீது இருக்கிற அன்போ மரியாதையோ ஏதோ காரணத்தினால எடப்பாடி நம்மளை நம்பி கூட்டணி வச்சாரு, அவர் பேரை முதலமைச்சர்னு சொல்லாமல் இருக்கிறமே சொல்லியிருக்கணும்ல. அதை சொல்ல தவிர்த்து இந்த இரட்டை இலை வழக்கு கொஞ்சோன்னு உயிரோடு வச்சிருக்கிறத பார்த்தா எடப்பாடியை பதட்டத்தில் வைக்கணும்னு பார்க்குறோம். அப்போ ஹிடன் அஜெண்டா ஏதோ இருக்கும்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நீங்கள் சொன்ன பாயிண்ட் தான். அதிமுகவோட உறவு வைக்க தயார், எடப்பாடி இன்னும் முழுசாக ஏற்றுக்க தயார் இல்லை. நான் இப்பவும் சொல்கிறேன் சார், அண்ணாமலை பதவி விட்டு போயிருக்கலாம், யாரோ ஒருவர் அல்ல. அல்லது அண்ணாமலைக்கு எதிராக ஒரு வெளிப்படையாக ஒரு கண்டனம் வராத வரைக்கும், தலைவர் பதவி விட்டு விலகிய பிறகு இது போன்ற கொள்கை முடிவுகளில் அண்ணாமலை போன்ற தனிநபர்கள், மூத்த தலைவர்கள் கருத்து சொல்லாமல் இருக்கணும்னு ஒரு பொதுவான ஒரு அறிக்கையாவது வராத வரைக்கும் அண்ணாமலை பேசிய பேச்சுக்கு பின்னால் டெல்லி மேலிடமே இருந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
எடப்பாடி தலைமையிலான இந்த கூட்டணி தொடரும், அவர் தான் அந்த கூட்டணி தலைவர்னு சொன்னது ஏற்றுக்கிறீங்களா அமித்ஷா?
ஆமாம்,
அதன் பிறகு அதுக்கு ஒரு பின்னாடி ஒரு சதி செயல் இருக்கும்னு சொன்னால் எப்படி இந்த கூட்டணி நகரும்?
அது எப்படி தெரியுமா, எப்படி நகரம் தெரியுமா?
எப்படி நகரும்?
யூபிஏன்னு ஒன்று இருந்தது இல்லை காங்கிரஸ் ஆட்சியில், மன்மோகன் சிங் பிரதமர் இருக்கும்போது. யூபிஏ சேர்பர்சன் யார் தெரியுமா? அந்த கூட்டணியின் தலைவர் யார்? சோனியா காந்தி. பிரதமர் யார்? இப்போ புரியுதுங்களா? மாப்பிள்ளை அவர் தான், சட்டம் என்னதுங்கிற மாதிரி எடப்பாடியை தலைவராக அறிவிக்க துணிந்த அமித்ஷா அத்தனை பேர் முன்னிலையில் தன்னுடைய ஈகோவெல்லாம் தள்ளி வச்சுட்டு டெல்லியில் மோடி எப்படி தலைவரோ அது போல தமிழ்நாட்டில் எடப்பாடி தான் என்டிஏக்கு தலைவர், என்டிஏக்கு தலைவர் எடுத்து பேட்டியை பாருங்க அப்படி சொன்ன அமித்ஷா அவர் முதலமைச்சர் வேட்பாளர் சொல்றதுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தயங்குறார். அப்ப ஏதோ ஒன்று திட்டம் இருக்கும்னு நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்றேன்.
சரி, இப்போ கடைசியாக என்னுடைய கேள்வி, இதே மாதிரி இந்த சதி செயல், இந்த மாதிரி தகுடு தத்தங்கள் எல்லாம் எடப்பாடிக்கும் தெரியும். தன்னை வைத்துக்கொண்டு பாஜக ஒரு கேம் பிளான்ல இருக்குன்னு, எங்களை நோக்கி ஒரு பிரமாதமான கட்சி அல்ல பிரதானமான கட்சி வரப்போகிறதுன்னு சொல்கிறாரு, அது பாஜகவுக்கும் ஒரு நெருக்கடி தானே?
நிச்சயமா. என்னன்னா ஒரு ஸ்டேஜில் என்ன வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். ஒரு அசட்டு துணிச்சல், வெறும் துணிச்சல் நான் சொல்ல மாட்டேன். அவ்வளோ பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு ஒரு காலமும் வராது. ஒரு அசட்டு துணிச்சல் வந்து டிசம்பர் வாக்கில் பிஜேபியை கலட்டி விட்டுட்டு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கலட்டி விடுறதுல பல வடிவங்கள் இருக்குது. உள் அறைக்குள்ளே போய் கெஞ்சி கூத்தாடி புரிஞ்சுக்கங்க, கொஞ்சம் வெளியில இருங்கன்னு சொல்லிட்டு வர்றது ஒன்று, தன்னுடைய ஃபீலர்களை விட்டு போய் சொல்லிட்டு வாங்கன்னு சொல்கிறது ஒன்று, அல்லது கொஞ்சம் மென்மையான போக்கோடு, இல்லை எவ்வளவோ சிறுபான்மையினர் வாக்குகளை நான் இழப்பேன் என்பது தெரிந்திருந்தும் நாட்டு நலனுக்காக நான் பிஜேபியோட கூட்டணி வைத்தேன். ஆனால் அவர்கள் நடந்து கொள்கிற விதம் அவ்வளவு திருப்தியா இல்லை. இது இந்த கூட்டணியை பலவீனப்படுத்தியதை தான் என்னால் உணர முடிகிறது. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க பிஜேபி கூட்டணியிலிருந்து நாங்கள் விலகுகிறோம். எப்படி பிஜேபி நான் விலகுகிறேன்ற வார்த்தை வராது. அந்த என்டிஏவிலிருந்து நாங்கள் விலகுகிறோம்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு டிசம்பரில், ஜனவரியில் ராயப்பேட்டால விஜயை நீங்கள் பார்க்கலாம். 100% வந்து அதிமுக சேருவார். ஒருவேளை அந்த நம்பிக்கையில தான் பிஜேபி ஒரு பொருட்டாவே நினைக்காம இருக்கிறாரோன்னு தோணுது. ஆனால் வரிக்கு வரி அமித்ஷா அவர் துணைக்கு இழுத்துக்கிட்டே இருக்கிறார். என்டிஏவின் தலைவராக இருந்து கொண்டு அமித்ஷா பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை சார். பிரதமர் மோடி பேரை சொல்லுங்க, நட்டா பேரை சொல்லுங்க, பிஜேபியுடைய தலைவர் அவர் தான். ஒவ்வொரு நிமிடமும் அவர் அமித்ஷாவை துணைக்கு இழுத்துக்கிறார். அமித்ஷாவும் நான் இன்னொரு வார்த்தை அந்த பேட்டியில் இருக்கு, கவனிச்சிங்களான்னு தெரியல, நானும் அமித்ஷாவும் உட்கார்ந்து பேசிவிட்டோம் அப்படி சொல்லிட்டு தான் அதெல்லாம் சொல்லுவார். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டீங்கன்னா நீங்கள் என்ன நடந்துச்சா, ஹிந்தியில் பேசுனீங்களா இங்கிலீஷில் பேசுனீங்களா, நீங்கள் பேசின இங்கிலீஷ் அவருக்கு புரிஞ்சிச்சா, அவர் பேசின ஹிந்தி உங்களுக்கு புரிஞ்சிச்சா, நடுவில் அந்த மிடில் மேன் யாரு, யார் இப்படி தப்பாக மொழிபெயர்த்தா, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோங்கிற அடிப்படையில் அமித்ஷா அங்கே அதிமுக ஒருத்தர் வருவாருங்கிறாரு, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டோம்னு சொல்லிட்டு நீங்கள் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் நான் பேசிட்டேன்னு சொன்னீங்கன்னா அங்கே என்ன நடந்துச்சு? துரதிருஷ்டவசமாக ஒரு பிரதானமான கூட்டணி இந்த லட்சணத்தில் அமைந்திருக்க கூடாது.
என்னுடைய கடைசியுடைய துணை கேள்வி, நீங்கள் சொன்ன மாதிரி டிசம்பர் மாதம் ஏதோ ஒரு நெருக்கடியில் சரி சின்னம் கிடைச்சிருதுன்னு வச்சுப்போம், ஒரு பேச்சுக்கு பாஜக கழட்டியோட வாய்ப்பு இருக்கிறது வச்சுப்போம். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி தான் விஜய் வந்து இந்த தேர்தலில் தனக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும், யாருடன் கூட்டணி போக வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டு அதிமுக வரலன்னா அப்போ என்ன நிலைமை?
இல்லை, விஜயினுடைய அந்த வருகையை உறுதிப்படுத்தாமல் இவர் பிஜேபி அணியை விட்டு வெளியே வர மாட்டார். விஜய்க்கு ரெண்டு விஷயத்தில் இந்த எப்படியாவது ஒரு வகையில் 26 தேர்தல் விஜய்க்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும். எப்படி தெரியுமா? ரெண்டு ஆப்ஷன். ஒன்று, திமுக அணியில் சேர முடியாது, அதை விட்டுடுவோம். அதிமுக அணியோடு சேருவது, சேர்ந்து அரசியல் அதிகாரத்தை பெற முடியும். குறைஞ்சபட்சம் ஒரு 15 எம்எல்ஏ 20 எம்எல்ஏ அவரால் ஜெயிக்க முடியும். நான் எத்தனை சீட்டு கொடுக்குறேன் அதெல்லாம் விட்டுட்டோம், நம்ம ஒரு சேஃபர் சைடாக சொல்லுமே. வளர்கிற ஒரு கட்சிக்கு, புதிய கட்சிக்கு 20 எம்எல்ஏங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இந்த காலகட்டத்தில்.
கூட்டணியில்
சேர்ந்த பிறகு தான் அதிமுக அணியோடு சேர்ந்துட்டா அவர் அடைய போகிறது ஆட்சிக்கே அதிமுக அணி வரலைன்னா கூட விஜயால் 20 இடங்கள் ஜெயிக்க முடியும் குறைஞ்சபட்சம் சொல்லுவோம். நம்ம ஆசைக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், நான் ஒரு பேச்சுக்காக தான் எடுத்துக்கிறேன். அப்படி ஆட்சியாக வந்துட்டா அந்த 20 பேரில் 4 பேர் 5 பேர் அமைச்சராகவும் ஆக முடியும். வளர்கிற கட்சிக்கு அது ஒரு நல்ல அங்கீகாரம், அடையாளம், நான் மறுக்கலை. பட் ஸ்டில் விஜய்ங்கிற அந்த பிம்பம் உடஞ்சி போயிடும். நீ அதிகாரத்துக்காக நீ அவங்களோட சேர்ந்து போயிட்டியான்னு 10 பேர் அவருக்கு ஓட்டு போட்ட 10 பேரில் போடணும்னு நினைச்சவங்கள ஒரு 6 பேர் 7 பேர் கண்டிப்பாக நினைப்பாங்க. வேறு வழி இல்லாமல் 4 பேர் ஓட்டு போடுவான், 6 பேர் 5 பேர் போடவே மாட்டான். இது ஒரு ப்ளஸ் மைனஸ். இன்னொரு பக்கம் செயற்குழு தீர்மானத்தை கடைசி வரைக்கும் உறுதியாக இருந்து எங்கள் தலைமையில் ஒரு அணி அப்படின்னு சின்ன சின்ன கட்சி, பெரிய கட்சியெல்லாம் இங்கே சேர வாய்ப்பே இல்லை. எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க திமுக அணியிலேருந்து பிரிஞ்சு வந்துடுவாங்க. வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அரசியல் எதுவும் நடக்கலாம், பட் யூகம்தான். அப்போது அங்கே பிரதான கட்சி தாவேக்காவாக தான் இருக்கும். அதாவது எப்படி பிரதானம்னா, ஒரு அநேகமாக 200 இடங்கள்லையாவது போட்டியிடுற ஒரு அணியாக தான் அந்த அணி இருக்கும். தாவேக்காக்கு 200 இடம், மீதி எல்லாம் சின்ன சின்ன கட்சிகளுக்கு. அப்படி வேணால் சில கட்சிகள் சேர வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு 200 இடம் அவர் போட்டிட்டார்னா மிக நிச்சயமாக இந்த 8-8.5% தேவைப்படுது இல்லையா ஒரு கட்சியினுடைய அங்கீகாரத்திற்கு. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறுவதற்கு குறைஞ்சபட்சம் 8லேருந்து 8.5% தேவைப்படல. ரொம்ப சுலபமாக விஜயால் அந்த வாக்குகளை வாங்கிட முடியும். அவங்க 3 மடங்கு வாங்குவோம்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க, வாழ்த்துக்கு சொல்லுவோம். ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுனா மினிமம் 10%, 8.5லேருந்து 10% அவர் வாங்கிடுவார்னா அதுவும் அவருக்கு ஒரு அடையாளமாக தான் இருக்கும். ஸோ ரெண்டுல ஆப்ஷனில் எதை தேர்ந்தெடுத்தாலும் விஜய் என்கிற ஒரு புதிய கட்சி தலைவருக்கு, வளருகிற ஒரு கட்சி தலைவருக்கு அது ஒரு நல்ல அடையாளமாக இருக்குங்கிறத நான் மறுக்க மாட்டேன்.
என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நன்றி.